வணக்கம், big topic with Karthick MaayaKumar. உலக புகழ்பெற்ற தீர்க்கதரிசி nostradamus சொன்ன மாதிரியே ஐரோப்பிய கண்டம் இருள மூழ்கிற நாள் இப்போ வெகுவாக ஆரம்பிச்சிருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒரு பொதுவான டேர்ம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது ஒரு ஐரோப்பிய நாடு அப்படின்னாலே அது வல்லரசு நாடு தான் அப்படின்ற டேர்ம் தான். அந்த அளவுக்கு செல்வ செழிப்பு மிகுந்த நாடுகளாக ஐரோப்பிய நாடுகள் பார்க்கப்படும். அப்பேற்பட்ட நாடுகள் இப்போ இருளில் மூழ்கிற சூழல் ரொம்ப பெருசாக ஏறிக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. காரணம் வேற எங்கேயும் நீங்கள் தேடி போக வேணாம். கடந்த பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி மனுஷ குலத்துக்கு ஒரு தலைவலி ஏற்பட்டுச்சு பாருங்க, யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் அப்படின்ற பேரில். அந்த தலைவலியோட நீட்சி தான் இப்போ ஒட்டுமொத்த ஐரோப்பிய கண்டமும் இருளில் மூழ்கிற சூழல் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஐரோப்பிய நாடுகளில் பெரும்பாலான நாடுகள், 1-2 நாடுகள் மட்டும் தான் ரஷ்யா பக்கம் நின்றுச்சு. ஆனால் பெரும்பாலான நாடுகள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தலைமையில் இருக்க யுக்ரைன் பக்கமாக போய் நின்றுச்சு. ஏன்னா அமெரிக்கா பகச்சிக்கிட்டு ஐரோப்பிய நாடுகளால் பெருசாக எதுவும் பண்ண முடியாது. இதை ஏற்றுக்க சில ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்தவங்க ஒத்துக்காம இருக்கலாம். ஆனால் அதுதான் நிதர்சனம். இது உலக அரசியல் தெரிஞ்ச எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு நிதர்சனம். 1-2 நாடுகள் முரண்டு பிடிச்சது. இல்லைங்க, நாங்கள் இப்போ ரஷ்யாவோட சார்பை மட்டும் தவிர்த்துட்டோம் அப்படின்னா எரிபொருளுக்கு நாங்கள் எங்கே போவோம், கேஸுக்கு நாங்கள் எங்கே போவோம் அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு மற்ற ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே சேர்ந்து சமாதானப்படுத்தவே அந்த 1-2 நாடுகளும் இந்த பக்கமே சேர்ந்துட்டாங்க. ஐரோப்பிய நாடுகள் இருக்க பார்த்தீங்களா, அமெரிக்கா தலைமையிலான டீம் அந்த பக்கமே சேர்ந்துட்டாங்க, ரஷ்யா இதுக்கு எதிராக நிலைப்பாடுன்னு சொல்லிட்டு. இப்போ பல ஐரோப்பிய நாடுகள் எரிபொருள் இல்லாமல் மின் உற்பத்தியை சரிவர செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. வல்லரசு நாடுகள்னு கருதக்கூடிய அந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு இப்பேற்பட்ட நிலைனா அப்போ மற்ற நாடுகள் நிலைமை யோசிச்சு பாருங்க. இதைத்தான் ரஷ்யா ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கு. நாங்கள் சொல்றதை கரெக்டாக கேட்டினாலே போதும், தேவையில்லாமல் உங்கள் நாட்டு மக்களை நீங்கள் நிந்திக்க போறீங்க, அரசு எடுக்கிற தவறான முடிவுகளால் ஐரோப்பிய மக்கள் கஷ்டப்பட போறாங்கன்னு ஆரம்பத்திலேருந்து ரஷ்யா சொல்லிக்கிட்டு இருக்கு. லிட்டரலாக கண்ணு முன்னாடி இப்போ நடக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ என்ன ஆயிட்டு இருக்குன்னா, எல்லா ஐரோப்பிய நாடுகள்லையும், 1-2 கிடையாதுங்க, எல்லா ஐரோப்பிய நாடுகள்லையும் பவர் சேவிங் டார்கெட்ஸ்னு சொல்லிட்டு புதுசு புதுசாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இருக்கிற டார்கெட் இல்லாமல் புதுசு புதுசாக கொண்டு வராங்க. அதாவது பவர், இந்த மின்சாரம் இருக்குல்ல, அதை மென்ஷன் பண்ணுறாங்க. சேவிங், எந்த அளவுக்கு சிக்கனமாக அதை பயன்படுத்த முடியுமோ அதை கொண்டு வராங்க. டார்கெட்ஸ், இலக்குகளை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எந்த அளவுக்கு சிக்கனமான மின்சாரத்தை மக்கள் பயன்படுத்தணும், இதுக்கான இலக்கை புதுசு புதுசாக ஃபிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு ஐரோப்பிய நாடும் இப்போ ஓட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் உதாரணத்துக்கு கிரீஸை முதல்ல எடுத்துக்கோங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த அரசு அலுவலகங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தேவையில்லாமல் லைட்ஸை போடக்கூடாது, இந்த விதியை கொண்டு வந்திருக்காங்க கிரீஸில். தேவையில்லாமல் இந்த சென்ஸ் எங்கே ஒளி தேவையோ அங்கே மட்டும் இருக்கணும், மற்றபடி எந்த இடத்துலையும் லைட் இருக்கக்கூடாது. ஆள் இல்லாமல் ஒரு அறையில் லைட் எரிஞ்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு குற்றவாளிகள் மாதிரி பார்ப்பாங்களாம் கிரீஸ் கவர்மெண்ட்.
ஏசி இருக்குது பார்த்தீங்களா, அதை முடிஞ்ச அளவுக்கு உபயோகப்படுத்துறதை தவிர்க்கணும்னு அஃபிஷியல்ஸ்க்கே கேட்டிருக்காங்க. அந்த நாட்டோட அரசே இறங்கி வந்து இதை சொல்லியிருக்கு. கவர்மெண்ட் ஆஃபீஸில் எங்கேயுமே இதெல்லாம் மீறி நடக்கக்கூடாது பார்த்துங்கன்னு சொல்லிட்டு. ஒரு வேளை மீறினா சொல்லியிருக்க அந்த ரெண்டு விஷயத்தையும், அதாவது ஆள் இல்லாத நேரத்தில் லைட்ஸை போட்டிருக்கிறது, ஏசி உபயோகம் அப்படின்ற ரெண்டு விஷயமே இருந்துச்சு அப்படின்னா விளைவுகளை அந்த குறிப்பிட்ட அலுவலகத்தை சேர்ந்த ஊழியர்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்கிறாங்க. எப்பேற்பட்ட விளைவுகள்னு கேட்குறீங்களா? அதையும் சொல்கிறேன். இந்த கவர்மெண்ட் வந்து ஃபண்டு கொடுக்குங்க. இந்த மின் உற்பத்தி பண்ணி கொடுக்குற நிறுவனங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிறுவனங்களுக்கு ஃபண்டை கொடுப்பாங்க. இந்த பணத்தை பேஸாக வச்சு தான் பவர் சப்ளை நடந்துகிட்டு இருக்கும் அந்த குறிப்பிட்ட பப்ளிக் செக்டர்ஸில் இருக்க எல்லா அலுவலகங்களும் சேர்த்து. அப்பேற்பட்ட ஃபண்டை கவர்மெண்ட் நிறுத்திடும்னு சொல்லியிருக்காங்க. ஃபண்டை நிறுத்திட்டா ஆப்வியஸாக அங்கே கரண்ட்டே கிடைக்காது. புரியுதா? செக் எங்கே வச்சிருக்கான்னு சொல்லிட்டு லைட்ஸ் ஏசி சார்ந்து கிரீஸ் கவர்மெண்ட் இந்த ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. ஓகே ரைட்டு, இதென்ன பிரமாதம். அடுத்து நம்ம பிரான்ஸ்க்கு வாங்க. பிரான்ஸில் தினந்தோறும் மின் சிக்கனம் அப்படின்ற விஷயத்தை தான் அந்த நாட்டு அரசு வலியுறுத்திக்கிட்டு இருக்கு. இரவு நேர லைட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே பிரான்ஸ்னால அழகின் தேசம் தான், எங்கே பார்த்தாலும் நைட்டில் ஃபுல்லாக லைட்ஸ் அப்படி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அது மாதிரி எரிஞ்சிக்கிட்டு இருந்த, பிரகாசமாக எரிஞ்சிக்கிட்டு இருந்த லைட்ஸ் எல்லாத்தையுமே இப்போ ரொம்ப டிம் ஆக்கியிருக்காங்க. இந்த பவர் சேவிங் மோட்னு ஒன்று சொல்லுவாங்க, நிறைய எக்யூப்மெண்ட்ல பார்த்துருப்பீங்க நீங்கள். அதாவது பளிச்சுன்னு இருக்க அந்த பிரகாசம் அப்படின்றது இந்த பவர் சேவிங் மோடுக்கு நம்ம மாற்றினதும் அப்படியே மங்களாயிடும். அந்த அளவுக்கு மங்களாதான் பிரான்ஸ்ல இருக்க அந்த கவர்மெண்ட்டே ஏற்பாடு பண்ணிருக்கும் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல சுற்றுலா பயணிகளை ஈர்க்கணுன்றதுக்காக அந்த லைட்ஸ் எல்லாத்தையுமே டிம் பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் இந்த மின் தேவை இருக்கிற ஒரு சில வேலைப்பாடுகள் நிரம்பிய விஷயங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. உதாரணத்துக்கு இந்த கலர்ஃபுல்லாக ஃபவுண்டன்லாம் இருக்கும் பாருங்க, தண்ணி பீச்சிட்டு அடிக்கிற மாதிரிலாம். அந்த இடத்துக்கு பவர் சப்ளை அப்படின்றது இன்றியமையாத ஒன்று. எல்லாம் ஃபுல்லாக மோட்டர் ஃபங்க்ஷன். அது அந்த ஃபவுண்டனுக்கான மின்சாரத்தை கொடுத்தா அதுவோ வீணாகும்னு சொல்லிட்டு நிறைய ஃபவுண்டைன்ஸோட செயல்பாடுகளை நிறுத்தியே வச்சிருக்காங்க. பிரான்ஸ்ல இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இதுல இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? உலகளாவிய புராதன அடையாள சின்னமா போற்றப்பட்டுக்கிட்டு இருக்க ஐஃபில் டவர் இருக்கு பாருங்க. அந்த ஐஃபில் டவருக்கு ஒரு பெரிய பேரு, அந்த பிரகாசத்துல மின்னும் அப்படியே அந்த லைட்ஸ் எல்லாம் போட்டு அப்படி வச்சிருப்பாங்க. அந்த ஐஃபில் டவரோட லைட்ஸ் கூட ஆஃப் பண்ணப்பட வேண்டிய சூழலுக்கு பிரான்ஸ் இப்போ தள்ளப்பட்டிருக்கு. கிடைக்கிற விஷயங்கள் எல்லாத்துலேயும் மின் சிக்கனத்தை இப்போ அந்த நாடு பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை பத்தி அந்த நாட்டு மக்கள் கிட்ட கேட்டா it's gloomy அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு எவ்வளோ முடியுமோ மின் சிக்கனத்தை பிரான்ஸ் கவர்மெண்ட் கையில் எடுத்திருக்காங்க. அரசு சார்ந்த நினைவகங்கள்லேயே இந்த வேலைகள் அப்படின்னா இந்த பொதுமக்களோட வீடுகள்லாம் இருக்குல்ல, அப்போ அவங்க எவ்வளோ கெடுபிடிகளை கொண்டு வந்திருப்பாங்க பிரான்ஸ் கவர்மெண்ட், புரியும் நம்புறேன் உங்களுக்கு. கிரீஸ், பிரான்ஸ் மாதிரி தான் ஐரோப்பாவில் இருக்க பல நாடுகளோட நிலைமையும் இருள் அப்படின்ற ஒரு வளையம் அந்த நாடுகளை முற்று முழுதாக சூழ்ந்துக்கிட்டு நிற்குது. எப்போ அது முழுக்க முழுக்க இருளில் மூழ்க போகுது ஐரோப்பிய கண்டம் அப்படின்றதான் இப்போ பெரிய கேள்விக்குறியாக நின்றுக்கிட்டு இருக்கு. சார் ரைட்டு, இதனால என்ன ஆகும் இம்பாக்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா தொழில்துறை முடங்குங்க. அந்த முடங்குற ஆபத்து இப்போ நெருங்கி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா எந்த ஒரு தொழில்துறைக்கும் ஒரு ஃபேக்டரின்னு எடுத்துக்கோங்களேன், அங்கே எது முக்கியமாக தேவை? முதல்ல ரா மெட்டீரியலா? சரி ஓகே, ரா மெட்டீரியல் கிடச்சிதுன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த ரா மெட்டீரியலை ஏதாவது ப்ராசஸ் பண்ணி ஒரு ஃபைனல் ப்ராடக்டாக கொண்டு வரதா இருந்தால் மின்சாரம் இன்றியமையாத ஒன்றும் இல்லை, பவரே இல்லாமல் எந்த ஃபேக்டரி இயங்கும்? ஸோ அப்பேற்பட்ட ஒரு பெரிய தலைவலியை யூரோப் ஒட்டுமொத்த நாடுகளும் இப்போ ஏந்தி இருக்கு.
2023வது வருஷத்துக்குள்ள யூரோசோன் பொருளாதாரம் அப்படின்றது 1.7% அளவுக்கு சரியும் அப்படின்ட்டு இப்போவே ப்ரெடிக்ஷனை முன் வச்சுட்டாங்க. சில நாட்கள் பவர் இஷ்யூன்றதுனாலேயே இந்த அளவு சரிஞ்சிருக்கு. இந்த பவர் இஷ்யூ இன்னும் பெருசாக நீண்டு போகுது, பல மாதங்கள் நீண்டு போகுதுன்னா இந்த 1.7% நிற்காது, மைனஸில் போனாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. இதில் இன்னொரு உதாரணத்துக்கு ஐரோப்பாவோட ஜிடிபி வளர்ச்சி விகிதம் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் இப்போ சரிய ஆரம்பிக்கும் அப்படின்ற ஒரு ஐயப்பாடு முன்வைக்கப்பட்டிருக்கு, கணிப்பாகவும் முன்வைக்கப்பட்டிருக்கு. இதில் உதாரணத்துக்கு முதல்ல ஜெர்மனி எடுத்துக்கிட்டீங்கன்னா -2.3% அளவுக்கும், இத்தாலி -2.1% அளவுக்கும், ஸ்பெயின் -1.6% அளவுக்கும், பிரான்ஸ் -1.2% அளவுக்கும் இந்த ஜிடிபி வளர்ச்சி வீதம் குறையும் அப்படின்ட்டு இப்போ ப்ரெடிக்ட் பண்ணப்பட்டிருக்கு. சில நாட்களுக்கே இந்த நிலைமை. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய பேராபத்தை நோக்கி ஐரோப்பா கண்டும் நகர்ந்துகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெளிவாக புரியும் நம்புறேன். இது எல்லாத்துக்கும் புட்டின் தாப்பா காரணம், அவரால் தான் ஐரோப்பிய மக்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறது வேற யாரும் கிடையாது, அமெரிக்கா. அமெரிக்க வெள்ளை மாளிகை இப்போ கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் அன்வீல் பண்ணி இதைத்தான் சொல்லியிருக்காங்க. புட்டினோட இவ்வளோ பெரிய மூர்க்கத்தனமான தாக்குதல்களால தான் பவர் சப்ளை அப்படின்றது இங்கே ஐரோப்பிய மக்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு பெரிய தலைவலியாக மாறிடுச்சு. இவர் மட்டும் அந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிக்காமல் இருந்திருந்தாருன்னா மக்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு அமெரிக்கா சொல்லுது. இதை நாம் இப்போ ஃபேக்ட் செக் பண்ணியே ஆகணுங்க. உள்நாட்டு உற்பத்தியால் அமெரிக்கா தப்பிச்சிடுச்சு. ஏன்னா அமெரிக்கா முதல்ல என்ன பண்ணுச்சு, ஐரோப்பிய நாடுகளை கவலைப்படாதீங்க, நாளைக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அமெரிக்கா முன்னாடி நிற்கும், நீங்கள் பண்ண வேண்டியதில் ஒன்றே ஒன்று தான், எங்கள் கூட சேர்ந்து ரஷ்யாவை எதிர்த்து நில்லுங்க, அது போதும். ரஷ்யா கிட்ட எந்த ஒரு வர்த்தகத்தையும் வச்சுக்காதீங்க, ஏற்றுமதி இறக்குமதினு சொல்லிட்டு எதையும் வச்சுக்காதீங்க. அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி ரஷ்யாவோட எரிபொருள் இருக்க பற்றி அதெல்லாம் வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிச்சு அமெரிக்கா. சரின்ட்டு ஐரோப்பிய நாடுகளும் அமெரிக்கா சொல்றதை கேட்டு தலையாட்ட ஆரம்பிச்சது. அப்பதான் அந்த பிரச்சனை கிளம்புச்சு. ஒரு சில நாடுகள் அந்த பட்டியலேருந்து வெளியே வந்துச்சு, ஐயோ நாங்கள் ரஷ்யா எதிர்க்க மாட்டோம்ட்டு. ஆனால் அந்த நாடுகளும் சேர்த்து உள்ள கொண்டு போயிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐரோப்பா இருளில் மூழ்கிற நிலைக்கு தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் அமெரிக்கா பிரச்சனை இல்லாமல் இருந்துகிட்டு இருக்கு. அமெரிக்கால 40 வருஷங்கள் இல்லாத அளவுக்கு பணவீக்கம் உச்சத்தை எட்டுச்சு, அது உண்மைதான் சில மாதங்களுக்கு முன்னாடி. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க ரெக்கவரி ஆயிட்டாங்க அதுல இருந்து. இப்போ உள்நாட்டுக்கு தேவையான எரிபொருளை அவங்களே முழுக்க முழுக்க உருவாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதோ குறிப்பாக கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை அதிகமாக அவங்க உள்நாட்டுக்குள்ளேயே உருவாக்க ஆரம்பிச்சு அவங்களோட ஜிடிபியை சரியாம பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த உள்நாட்டு உற்பத்தியால் அமெரிக்கா நிலைமையை சமாளிச்சிடுச்சு. ஆனால் ஐரோப்பிய நாடுகள் இப்போ இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா தள்ளாட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் மறைக்கப்பட்ட உண்மை என்ன தெரியுமாங்க? இந்த குறிப்பிட்ட கான்ஃப்ளிக்ட் இவ்வளோ நாட்கள் நீண்டு போயிட்டு இருக்குல்ல, இது இதோடு நிற்காது, இன்னும் பல நாட்களுக்கு நீண்டு போயிட்டே இருக்கும். அப்படி நீண்டு போக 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 அமெரிக்காவுக்கு ஆதாயம். குறிப்பாக அமெரிக்காவோட தொழிலதிபர்கள் இருப்பாங்களே, அவங்களோட பாக்கெட்டில் நல்லா பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். என்னப்பா மேலோட்டமாக சொல்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை நான் உங்களுக்கு இன்டெப்தாகவே சொல்லி புரிய வைக்கிறேன். இந்த விஷயம் புரிஞ்ச பிற்பாடு உங்களுக்கே தெரியும், ஓ இதனால தான் யுக்ரைன் ராணுவத்துக்கு அமெரிக்கா இந்த அளவுக்கு நிதி உதவியும் ராணுவ பொருட்கள் உதவியும் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற புரிதல் உங்களுக்கே ஏற்படும். கொஞ்சம் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணலாமா? ஓகே. இந்த அமெரிக்காவில் உருவாக்கப்படுற கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, வாயு, இதுல ஐரோப்பாவுக்கு மட்டுமே 70% வரைக்கும் கேஸ் ஏற்றுமதி பண்ணப்பட்டுட்டு இருக்கு. 70%.
மார்ச் மாசத்துல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, கடந்த மார்ச் மாசத்துல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஐரோப்பாவுக்கு மட்டுமே 30 பில்லியன் கியூபிக் மீட்டர்ஸ் அளவுக்கு கேஸை ஏற்றுமதி பண்ணியிருக்கு அமெரிக்கா. நல்ல லாபம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க அமெரிக்க தொழில்துறையினர். ஏன்னா யூஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் செக்டர்லாம் அந்த அளவு கிடையாது, முழுக்க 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 பிரைவேட்ஸ் தான். அதனால தான் உலகத்தோட பெரிய பெரிய நிறுவனங்களோட முதலாளிகள்லாம் அமெரிக்காவில் குடி கொண்டு இருக்காங்க. உலகத்தோட மிகப்பெரிய நாடுன்னு அமெரிக்கா சொல்றேன்னா சும்மா கிடையாது. நிறைய பெரு நிறுவனத்தோட பணக்காரங்க உலகத்தோட மிகப்பெரிய பணக்காரங்களா இருக்கிற நாடு அது. ஸோ அங்கே தொழில்துறையினர் நல்ல லாபம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க மார்க்கெட் சார்ந்து வேற எங்கேயும் போக வேணாம், யூரோப்பியன் மார்க்கெட்டை டார்கெட் பண்ணாலே போதும். 70% அப்படின்றத இதுக்கப்புறம் இன்னும் அதிகமாக்கினாலும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த அளவு இது அதிகமாகுதோ அந்த அளவுக்கு யூஎஸ்ல இருக்க தொழிலதிபர் இருக்காங்களே அவங்களோட பாக்கெட் நிரம்பிக்கிட்டே இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஸோ இப்படியே நிலைமை போச்சு அப்படின்னா முழுக்க முழுக்க அமெரிக்காவை சார்ந்த ஒரு கண்டமாக ஐரோப்பா இருக்கும். இது அமெரிக்காவுக்கு நல்ல செய்தி தான், ஆனால் ஐரோப்பா கண்டத்துக்கு மிகப்பெரிய துயர் மிகுந்த செய்தி. இதுக்கப்புறம் அமெரிக்கா சொல்றதை தான் ஐரோப்பிய கண்டம் கேட்கும் அப்படின்ற நிலைமையே வந்துருவாங்க. ஆல்ரெடி இப்பயே அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. இது அப்படியே விட்டுட்டு இருந்தாங்கன்னா நான் சொல்ற விஷயம் கடைசியாக அப்படியே நடக்கும். இந்த டிபெண்ட்டாக இருக்கிறது எவ்வளோ கொடுமை தெரியுமா? அதை யூரோப் மக்கள் இதுக்கப்புறம் ஃபேஸ் பண்ண நேரிடும் அப்படின்ற பயம் எனக்கே எழுது. ஓகே, இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ப்ரெடிக்ஷன் சார்ந்து உங்களுக்கு பல விஷயங்களை சொல்ல விரும்புகிறேங்க. போன வருஷம் டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி நம்ம சேனலில் ஒரு வீடியோவை நம்ம பப்ளிஷ் பண்ணியிருந்தோம், nostradamus ஓட 2022 ப்ரெடிக்ஷன்ஸ்னு சொல்லிட்டு. அதில் நம்ம முன் வச்சிருந்த நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் இப்போ அப்படியே அப்பட்டமாக பழிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே பழிக்கிறதுக்கு காரணம் யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் ஆரம்பிச்சது பார்த்தீங்களா, அதோட சாராம்சம் தான், அதோட நீட்சி தான். அதில் எந்த சந்தேகமும் மக்களுக்கு வேண்டாம். இந்த ஐரோப்பிய கண்டம் இருளில் மூழ்கும் அப்படின்ட்டு நாம் ஒரு ஃப்ரேஸை முன் வச்சிருப்போம். அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னா பல பேருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அந்த டைமில். ஆனால் இப்போ பாருங்க, கண்ணு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. இந்த தீர்க்க தரிசனங்கள் மேலே நம்பிக்கை இல்லாதவங்க கூட இது போல ஹேப்பனிங்ஸை பார்க்குறப்ப, ஓ இதெல்லாம் உண்மையோ, நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்டு ஒரு சில சக்திகள் இருக்க தான் செய்தோ அப்படின்ற நம்பிக்கை கொண்டு வாங்க போல இருக்கு. இப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நாம போன வருஷம் பப்ளிஷ் பண்ண அந்த குறிப்பிட்ட வீடியோஸ்ல என்னென்ன தீர்க்க தரிசனம் எல்லாத்தையும் nostradamus முன் வச்சதா நான் குறிப்பிட்டிருந்தேன். அந்த துணுக்குகளை நீங்களே பாருங்க, நீங்களே பொருத்தியும் பாருங்க. இப்ப நடந்துகிட்டு இருக்க விஷயங்களுக்கும் அப்ப முன்வைக்கப்பட்ட தீர்க்க தரிசனத்துக்கும் எந்த அளவு ஒத்து போகுதுன்னு சொல்லிட்டு. nostradamus ஓட மூன்றாவது ப்ராஃபஸி என்னன்னு பாத்தீங்கன்னா, no abbots, monks, no novices to learn, honey shall cost far more than candle wax, so high the price of wheat that man is tied his fellow man to eat in his despair. இந்த ப்ராஃபஸியோட நேரடி பொருள் என்னன்னு பார்த்தா, துறவிகள் இல்லை, கற்றுக்கொள்ள புதியவர்கள் இல்லை, மெழுகுவர்த்தியை விட தேன் விலை அதிகம், கோதுமையின் விலையும் ரொம்ப அதிகம். இது எல்லாம் வாங்க முடியாத விரக்தியில மனுஷன் அந்த விரக்தியவே சாப்பிடுவான், சக மனுஷனை எடுத்து சாப்பிட்டா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு குறிப்பிட்ட ப்ராஃபஸில அவர் சொல்லியிருக்காரு. நேரடி பொருள் இதுதான் தருது. இந்த ப்ராஃபஸியோட மறைமுக பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலக பொருளாதாரம் கடுமையாக ஸ்தம்பிக்கப்பட்டு பண வீக்கம் உச்சத்தை தொடும். இதை சார்ந்து பசியும் பட்டினியும் உலக மக்களை வாட்டி எடுக்கும்ன்றதுதான். இது நடக்க சாத்தியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 80% வரைக்கும் சாத்தியம்தான். எதை வச்சு சொல்றேன்னா, ஆல்ரெடி உலக பொருளாதாரம் ஸ்தம்பிச்சுக்கிட்டு தான் இருக்கு. இது நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட்டிங் எப்போ ஏற்பட்டுச்சோ, எப்போ நம்ம ஊரடங்கை பிறப்பிக்க ஆரம்பிச்சோமோ அதுலேருந்தே உலக பொருளாதாரம் ஸ்தம்பிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ வரைக்கும் மீண்டு வெளியே வர முடியல, தவிச்சுக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு நாடுகளும். இதனால பணவீக்கமும் இப்போ உச்சத்துல தான் இருக்கு. பணவீக்கம், இன்ஃப்ளேஷன் அப்படின்னா என்னன்றது சார்ந்து ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதாவது நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, அங்க 1 கிலோ தக்காளியை 100 ரூபாய் கொடுத்து வாங்குறீங்க. இதுவே நாளைக்கு அதே கடைக்கு போறீங்க, அதே 1 கிலோ தக்காளியை 100 ரூபாய் கொடுத்து வாங்க முற்படுறீங்க, உங்களால் வாங்க முடியல. வெறும் அரை கிலோ மட்டும் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ 1 கிலோ 200 ரூபாவை மாற்றி வச்சிருப்பாங்க. புரியுதா? பொருளுக்கு எதிரான பணத்தோட மதிப்பு வீக்கமடையுது. அந்த பொருளுக்கு நீங்க இதுக்கு முன்னாடி கொடுத்து வாங்கின காசை விட அதிகமாக கொடுக்கணும். இதை தான் பண வீக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இப்பேற்பட்ட பண வீக்கம் 2022 உச்சத்தை தொடும் அப்படின்றதான் அவரோட ப்ரெடிக்ஷனா இருக்கு. இதுல அப்படியே தன்னோட சொந்த நாடு இருக்குல்ல பிரான்ஸ், இதை பத்தியே அவர் தெளிவா சொல்லியிருக்காருங்க nostradamus. அதாவது பிரெக்சிட்டால பிரான்ஸ் மிகப்பெரிய அல்லல் படம்னு சொல்றாரு. ஏன்னா ஐரோப்பிய ஒன்றியத்துல தலையா இருக்கிறதே பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் தான். அதுக்கப்புறம் தான் மற்ற நாடுகள்லாம் வருது. இதுல சில மாதங்களுக்கு முன்னாடி பிரிட்டன் எக்ஸிட் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை தான் பிரெக்சிட்னு சொல்றோம். ஐரோப்பிய ஒன்றியத்துல இருந்து பிரிட்டன் வெளியேறிச்சு. இந்த ஒரு நடவடிக்கையால பிரான்ஸ் பயங்கரமா பாதிக்கப்பட போகுது 2022 அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்ல, பிரான்ஸ் பாதிக்கப்படுதுன்னா ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் பாதிக்கப்படுறதுக்கு சமம். ஸோ ஐரோப்பாலையும் இந்த இன்ஃப்ளேஷன் உச்சத்தை தொட்டு அங்க இருக்க மக்களும் பட்டினியை சந்திக்க தயாரா இருக்கணும் போல இருக்கு. ஐரோப்பிய ஒன்றியம் இது மாதிரி சரிஞ்சிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என்னவாகும், உள்ளூர் கிளர்ச்சிக்கு இது வித்திட்டுரும். நாஸ்ட்ரடாமஸோட நாலாவது ப்ராஃபஸி என்ன, அதை இப்ப பார்த்தலாம். Like the sun the head shall see the shining sea, the black seas living fish shall all but boil, when droughts and Geno half starved shall be, the local folk to cut them up shall toil. இந்த ப்ராஃபஸிக்கான நேரடி பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனை மாதிரி கடல் மின்னும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, கருங்கடல்ல இருக்க மீன் கொதிக்கும்னு சொல்றாரு. அந்த ப்ராஃபஸில ரோட்ஸ் அண்ட் ஜெனோ அப்படின்ற வார்த்தைகள் உங்களால பார்க்க முடியும். இதுக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமன் எம்பையர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேற எதுவும் இல்லைங்க, இப்போதைய தென்கிழக்கு ஐரோப்பிய நாடான வட மேசிடோனியா இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ஆட்டோமன் எம்பையர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த எம்பையர்ல இருக்க மக்கள் பாதிக்கு பாதி பட்டினியில் அலைவாங்கன்னு அவர் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறதா தெரியுது. இந்த நிலைமை ஏற்பட்டு இது அப்படியே போயிடும் அப்படின்னு அவர் சொல்லலை. இந்த பட்டினியை சமாளிக்க உள்ளூர் மக்களே களத்துல இறங்குவாங்க. அரசாங்கத்தை பெருசா நம்ப மாட்டாங்க, அந்த மக்களே களத்துல இறங்குவாங்க, அவங்க உழைப்பாங்க, அதுக்கப்புறம் நிலைமை சீராகுன்ற விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்கிறதா நேரடி பொருளா வெளியே வருது. நாஸ்ட்ரடாமஸோட ஆறாவது ப்ராஃபஸி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, of blood and hunger greater calamity, 7 times oppressed to the marine beach, monish of hunger place taken captivity. இந்த ப்ராஃபஸியோட நேரடி பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேர் அனர்த்தத்தால, அது மேபி இயற்கை பேரழிவா இருக்கலாம், இல்லைன்னா போரா கூட இருக்கலாம். பேர் அனர்த்தத்தால ரத்தத்தை கண்ணால பார்க்க முடியும், பசியை உணர முடியும்னு சொல்றாரு. கடல் கடந்து ஒரு நாடு இன்னொரு நாட்டை சீண்டும், வம்பிழுக்கும். பசி, ஆக்கிரமிப்பு, சிறைப்பிடிப்பு, இது மூணும் அதிகப்படியா 2022 நடக்கும்ன்றாரு nostradamus. இந்த ப்ராஃபஸிக்கான மறைமுக பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர் மூண்டு, இதன் காரணமா மெகா குடியேற்றங்கள் நடக்கும்ன்றது பொருள். 11வது ப்ராஃபஸி, 3 நாட்களுக்கு இந்த உலகம் இருள சூடன்னு சொல்றாருங்க. ஐரோப்பிய கண்டம் இருளில் மூழ்கிட்டு இருக்க இந்த நேரத்துல இந்த தீர்க்க தரிசனங்களை பத்தி நான் சொன்னதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. ஏன்னா இதுல இருக்க தீர்க்க தரிசனங்கள் ஒருவேளை பழிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா அடுத்த தீர்க்க தரிசனங்களை என்னென்ன சொல்லப்பட வாய்ப்பு இருக்கு, அதுல நெகட்டிவான விஷயங்கள் எத்தனை இருக்க போகுது, இது சார்ந்த ஒரு அச்சமும் நம்ம மனசுல எழும். ஏன்னா அதுவும் பழிக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம ஆழ்மனமே நம்ப ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்காக தான் இப்போ முன்னோட்டமாக காமிச்சிருந்தேன். ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யுக்ரைனை வச்சு அமெரிக்கா நல்ல கேம் பிளே பண்ணிட்டு இருக்கு. இது எத்தனை பேருக்கு புரியுதோ இல்லையோ தெரியலங்க. ஆனால் இது தெரியாமல் பல பேருமே ரஷ்யா மேலே மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் டவுன் பிளே இங்கே நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், புட்டின் சொன்னதை அப்படியே பழிக்குதுங்க. nostradamus சொல்றதெல்லாம் விட்டுருங்க, புட்டின் சொன்னதை அப்படியே பழிக்குது. ஏன்னா அந்த ரஷ்யாவை சார்ந்து இருக்கிற ஒரு நிலையை ஐரோப்பிய நாடுகள் மாற்றிக்கணும், எரிபொருளை ரஷ்யா கிட்ட வாங்கக்கூடாதுன்னு அமெரிக்கா சொன்னப்ப அந்த ஸ்டேட்மெண்ட்டை எதிர்த்து முதல் ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டது விளாடிமிர் புட்டின் அவர்கள் தான். அவரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டது மட்டும் இல்லாமல் ஓப்பனாக பேச ஆரம்பிச்சாப்புல, திரை முன்னாடி தோன்றி பேச ஆரம்பிச்சாரு. இது போல கவர்மெண்ட்ஸ் பண்ற தப்பால உங்க நாட்டு மக்களை நீங்க கஷ்டப்படுத்த போறீங்கன்னு லிட்டரலாக அது நடந்துகிட்டு இருக்கு. அப்படியே மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஐரோப்பிய மக்கள் விழித்து கொள்ள வேண்டிய நேரம் இது. ஏன்னா கவர்மெண்ட் ஒரு தப்பை பண்ணிடுச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் தப்புன்னு ஒத்துக்கவே மாட்டாங்க. ஒத்துக்கிட்டா என்ன ஆகும், என்னென்ன பிரச்சனைகள் அதுக்கப்புறம் எழுன்றது உங்களுக்கே புரியும். ஸோ மக்கள் இப்போ விழிச்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நாஸ்ட்ரடாமஸோட இந்த prophecies எல்லாம் நிறைய பழிச்சுக்கிட்டே வருதுல்ல, இதை பார்க்குறப்ப நமக்கே எழுற ஒரு எதிர்பார்ப்பு, அடுத்த வருஷம் 2023ஆம் ஆண்டுக்கான தீர்க்க தரிசனங்களை nostradamus என்ன முன் வச்சிருக்க போறாரு அப்படின்றதான். கொஞ்ச நாட்கள் வெயிட் பண்ணுங்க, அந்த தீர்க்க தரிசனங்களை டீகோட் பண்ணி நானும் உங்களுக்கு வழங்குறேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.